Hello friends, my welcome to channel அன்னை அழகு குறிப்பு. போன தடவை 20 பொருள் வீடியோவில் போட்டிருந்தேன். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு கேட்டிருந்தீங்க. இப்போ அது செய்முறை பாருங்கள். இதில் வந்து எதுவுமே அந்த காய்கறி தான், கடலை மாவு, வெந்தயம் எல்லாமே இருக்குது. ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, கிரீம் மாதிரி. நீங்கள் இதில் வந்து எதுவும் அந்த காய்கறி, கடலை மாவு, உளுந்த மாவு ஃபேஸ் வாஷ் பண்ணுறாங்க. நல்லா கலக்கிங்க. தேவையான தண்ணி ஊற்றி கலக்கிங்க. ஃபேஸ்க்கு நல்லா இருக்குங்க. நல்லா பள பள பளன்னு முகம் ஜொலிக்கி. முகம் நல்லா சைனிங்கிறது கொடுக்கு. நல்லா சுருக்கு இருக்கா. உங்களுக்கு சோப்பே தேவையில்லை. எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் கை கால் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி குளிச்சிக்கலாம். முகம் நல்லா கூலிங்காக இருக்குது. கைக்கு எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம் பாருங்கள். முகத்தை கையெல்லாம் போட்டு நல்லா சைனிங் கொடுக்கும். முகம் நல்லா கருப்பு, கையில் இருக்கிற கருப்பு, இந்த கையில் பாதி வெள்ளையாகவும் பாதி கருப்பாகவும் இருக்குது. எல்லாம் எடுத்துரு. ஃபேஸ் வாஷ் நல்லாயிருக்கு. ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்கணும். நல்லா பேனக்காருக்கு ஊற வச்சு நல்லா உணரணும். முகத்தை புரண்டக்கூடாது. இப்படி நல்லா நைஸாக லைட் தேய்ச்சி விடணும்.